திருவருளும் பூரணமாக அனைவருக்கும் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த பதிவை ஆரம்பிக்கின்றேன். விதியும் வெல்லும் வாசியோகம். ஆம், விதியை வெல்லக்கூடிய ஆற்றல் இந்த வாசியோகத்துக்கு ஒன்று. எப்படி என்றால், நமது ஜாதகத்தில் கட்டத்தில் பார்த்தால் ராகு கேதுக்கள் ஏழாம் பொருத்தமாகத்தான் இருக்கும். அதாவது ராகுக்கு ஏழில் கேதும் கேதுவுக்கு ஏழில் ராகுவும் எதிரெதிர் துருவங்களே தான் இருக்கும். அதுபோல் நம் உடம்பிலும் மனசும் புத்தியும் எதிராக எதிரெதிராகத்தான் செயல்படும். ராகுவின் அம்சமாக மனதும் கேதுவின் அம்சமாக புத்தியும் இருந்து செயல்படுகின்றது. இது எப்படி இது இரண்டும் சேரும்? ராகுவும் கேதுவும் மனதும் புத்தியும் எப்படி சேரும் என்றால், நம் சித்தர்கள் உயரிய கலையான வாசியோகத்தில் பயிற்சியெடுத்தால் சுழுமுனை மார்க்கமாக நம்மளுடைய நாடி இயங்கும் பொழுது இடகலா பிங்களா இரண்டும் இணையும். அதாவது ராகு கேதுவும் இணையும். மனதும் புத்தியும் ஒன்று ஒன்றே ஒருங்கே பயணிக்கும். இப்படியாக விதியே வெல்லும் உபாயம் நம் சித்தர்களும் உயரிய ரிஷிகளும் நமக்கு கொடுத்துள்ளார்கள். அதை பெற்று பயன்பெற்று நாம் வாழ்வில் பேரிநடையிடுவோம். நன்றி, வணக்கம்.